ஓம் அகத்தீஸ்வராய நமக. ஓம் நம் குருவே நமக்கு என்றும் துணை. அனைவருக்கும் அகோரகாளி உபாசகர் நடராஜனின் அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஐயா சித்த வைத்தியம் சதாசிவம் அவர்கள் இன்று வந்து ஒரு அருகம்புல்லை கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த அருகம்புல்லை பற்றி வந்து சித்த வைத்தியத்தில் எப்படி பயன்படுகிறது அப்படிங்கிறத அவர் வந்து தெள்ள தெளிவாக வந்து சொல்லுவார். இருந்தாலும் இந்த நம்ம மாந்திரிக ரீதியாக இந்த அருகம்புல்லை வச்சு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து தெள்ள தெளிவாக சொல்லுவோம்.
ம், மக்களுக்கு எந்த விதத்துல இது வந்து மாந்திரீக ரீதியா நம்ம ஒரு நல்லது பண்ண முடியும் இந்த அருகம்புல்லை வச்சு அப்படிங்கறது வந்து நீங்க இந்த மாந்திரீகத்துல இந்த அருகம்புல்லு நம்மளுக்கு என்ன யு- என்ன மாதிரி பயன்பாட்டுல நம்மளுக்கு அது ந- மக்களுக்கு அது உபயோகமாகும் அப்படிங்கிறது.
ம் ஆ அப்படின்னு நீங்கள் வந்து கேட்குறீங்க.
ஆமா, அது எ- என்ன மாதிரி பண்ணலாம்?
சித்த வைத்தியத்தில் உங்களுக்கு நிறைய முறைகள் தெரியும், இதில் உங்களுக்கு நிறைய முறைகள் தெரியும்.
ஏன் சித்திய முகத்துல நான் அதுக்குண்டான இது சொல்றேன்.
ஆ ஆனால் மாந்திரிகத்தில் என்ன முறைகளை இது வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க.
மாந்திரீகத்துல இது என்ன பண்ணலாம்? ம், ம், ஆமா.
அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, அருகம்புல் அப்படின்னா நம்ம வந்து நம்ம நல்லாவே தெரிஞ்சிருக்கும், எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும்.
ம், ம்.
ஏ டு ஜெட் வந்து பாமர மக்கள்ல இருந்து பணக்காரங்கள வரைக்கும் எல்லாத்துக்குமே அருகம்புல் அப்படின்னா ஒரு கடவுள் அப்படின்னா அந்த கடவுள் யாருன்னு கேட்டிங்கன்னா விநாயகர், கணப என்ன கணபதி அப்படிங்கிறது எல்லா குழந்தைகள் முதற்கொண்டு எல்லாத்துக்குமே தெரியும்.
விநாயகர் பெருமான். ஆ. ம். அருகம்புல் வச்சு பூஜை பண்றாங்க.
பூஜை பண்ணா எல்லா இடத்துலையுமே விநாயகர் வந்துருவாரு அப்படிங்கிறது அனைவருக்குமே நல்லா தெரிஞ்ச விஷயம்தான்.
ம், ம், ம்,
அந்த அப்பேற்பட்ட விநாயகரவே நம்ம வந்து இந்த அருகம்புல் இருந்தா நம்ம வந்து வசியம் பண்ணலாம்.
ம்,
அது எப்படி வசியம் பண்ணணும் அப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வந்து பாத்தீங்க இல்லையா, இது வந்து அருகம்புல்லோட கணு.
ம். ஆமா. கணு. ஆ, ஆ.
இந்த ஒவ்வொரு ஸ்டெப்பா இருக்கு பார்த்தீங்களா, அந்த இந்த இருக்கு பாருங்க, நல்லா ஸ்டெப்பா காமிக்க பாருங்க.
ஆ, ஒவ்வொரு கணம். ஆ, ஆ, ஆ. ஆ, ம்.
இது வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பா அந்த ஒரு இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து ஒரு கணு.
ஒரு கணு, ஒரு கணு.
இந்த கரும்புல கணு இருக்குன்னு நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரிதான் இது வந்து ஒரு கணு.
ம். அதே மாதிரி. ஆ. ம், ம்,
இது மாதிரி பார்த்தீங்கன்னா இதே மாதிரி வந்து அருகம்புல் வந்து ரொம்ப நீளமா இருக்கும்.
ம், ம்.
ஒரு நூத்தி எட்டு கணு,
இல் ஆ, கணு உள்ள அருகம்புல்.
கணுவுலயே நூத்தி எட்டு கணு இருக்கணும், அந்த இருக்கணும்.
ஆ, நூத்தி எட்டு கணு இருக்கணும். ஆ.
அந்த மாதிரி ஒரு அருகம்புல்லை பார்த்து நம்ம வந்து நல்ல நாள் பார்த்து, என்ன ஒரு வளர்பிறை வெள்ளிக்கிழமை நல்ல நாள் பார்த்து குரு ஓரையில அவருக்கு வந்து முறைப்படி இந்த அருகம்புல்லுக்கு காப்பு கட்டி உயிர் பலி கொடுத்து, உயிர் பலினா நம்ம வந்து க ரத்தமோ அது கிடையாது.
ம், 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 ம். ஆ.
இதுக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா எலுமிச்சம்பழம், எலுமிச்சம்பழத்தை ரெண்டா வெட்டி குங்குமம் தடவி பலி கொடுத்து அதுக்கு உண்டான படையல் படையல் போட்டு விநாயகர் மந்திரம் சொல்லி, சரிங்களா, அதே மாதிரி இந்த ம காப்பு கட்டி அதுக்கடுத்து இதை இந்த அருகம்புல்ல ஆணிவேர் ஆணிவேர் அறாம கொடுக்கணும்.
ம், ம். எலுமிச்சம்பழம். ம், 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 ம்.
ஆணிவேர் அறாம எடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அருகம்புல்லுக்கு
சரிங்க, சரிங்க. ஆ.
இந்த அருகம்புல்லுக்கு மூலிகை
ம்.
சாப நிவர்த்தி.
சாபனை காப்பு கட்டிச்சு மூலிகை சாபனை நிவர்த்தி பண்ணிடலாம்.
சாப நிவர்த்தி. ஆ, ஆ, ஆ. சரிங்க.
பண்ணியாச்சு. அடுத்து மூலிகை உயிர் கொடுக்கணும். உயிர் கொடுக்கறதுக்குன்னு ஒரு மந்திரம் இருக்கு, புரியுதுங்களா?
ஆ, ஆ. ஆ, ஆ, ஆ.
அந்த மந்திரத்தை படிச்சுட்டு இந்த அருகம்புல வந்து அருகம்புல ஆணிவேர் இல்லாம அடுத்து எடுத்துடணும்.
ஆ, சரி. ம். எடுத்துறோம். ம்.
எடுத்துட்டு இது என்ன பண்ணணும்னா நூத்தி எட்டு கணு இருக்கு பாத்தீங்களா?
ஆமாங்க.
இந்த நூத்தி எட்டு கணுவையும் அப்படியே ஒண்ணு போல சுருட்டணும்.
ம். சுருட்டணும். ஆ.
அப்படியே அப்படியே சுருட்டுனீங்கன்னா ஒண்ணு போல வந்து வளையும்.
ஆ, வளையம் மாரி. ஆ.
அருகம்புல் அப்படியே வளையும், எப்படியே வளைஞ்சிரும்.
ஆ, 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 ஆ.
வளைஞ்சாச்சுன்னா இது வந்து என்ன ஆகணும், அப்படியே ஒரு இதாக வந்து கட்டி வச்சுக்கணும்.
கட்டிறணும்.
கட்டி வச்சுட்டு இதை
ம். ம்.
அந்த வளர்பிற வெள்ளிக்கிழமைய வளர்பிற வெள்ளிக்கிழமைய ஆமா வளர்பிற வெள்ளிக்கிழமைய விநாயகர் உபாசனைக்குரிய மந்திரங்கள்.
ம். வெள்ளிக்கிழமை எடுத்து எடுத்து. ம். ம், ம்.
நீங்க எந்த கணபதி வேணாலும் எடுத்துருக்கலாம்.
ம். உச்சிஷ்ட கணபதி, மகா கணபதி, அ இந்த மாரி எந்த கணபதி அ கணபதி.
நீங்க உச்சிஷ்ட கணபதி, நீங்க மகா கணபதி, ஏன்னா எந்த கணபதி உங்களுக்கு தெரிஞ்ச கணபதி உபாசனை மந்திரத்தை, புரியுதுங்களா?
மந்திரத்த. ம், ம்.
உபாசனை மந்திரத்தை நூத்தி எட்டு முறை ஒரு நாளைக்கு நூத்தி ஆமா ஒரு நாளைக்கு நூத்தி எட்டு முறை என்ன உச்சரித்து நூத்தி எட்டு நாள் நூத்தி எட்டு முறை நூத்தி எட்டு முறை உச்சரிச்சு உச்சரிச்சுட்டு அந்த உபாசனைக்கு உண்டானதுக்கு உங்களுக்கே தெரியும்.
ம். ம். ஒரு நாளைக்கு. ஆ, சரி. ஆ. ம். நூத்தி எட்டு நாள். ஆ.
அதாவது உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல எனக்கு.
ஆ, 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 ம்.
அதாவது இந்த உபாசனைக்கு முன்னாடி என்ன படையல் போட்டோமோ நம்ம விநாயகருக்கு தேவையான படையல்கள் நம்ம வந்து ஏற்கனவே உபாசனை எடுத்துருப்போம் இல்லையா?
ம். ம், ம். ம். ம், ம், ம்.
விநாயகர் உபாசனைன்னு இருக்கு. அந்த விநாயகர் உபாசனைக்கு தேவையான படையல்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா அவல், பொறி, கடலை, அச்சு வெல்லம், இளநீர், பால், பன்னீர், புரியுதுங்களா, பாயாசம், கொழுக்கட்டை, ஆனா இதெல்லாம் வச்சு நூத்தி எட்டு நாலு மேங்கும் நூத்தி எட்டு மந்திரத்தை நம்ம வந்து சொல்லி சொல்லி இந்த அருகம்புல்லுக்கு வந்து உரு ஏற்றணும்.
ஆ. ம். ம். கடல ச ஆ. பண்ணி ஆ. ம். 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 ஆ. சொல்லணும். ஆ. உரு ஏத்தணும். ம். ஆ, ஆ.
உரு ஏற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நூத்தி எட்டு நாள் முடிஞ்ச உடனே இதை வந்து ஒரு தங்க காப்புலையோ அல்லது வெள்ளி காப்புலையோ, புரியுதுங்களா, அதை வந்து காப்பா நம்ம கட்டி நம்ம இந்த மாதிரி போட்டுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ. சரிங்க. ஆ, ஆ. வெள்ளி காப்புடி. ஆ, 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 ஆ. ஆ, இந்த கையில போட்டுருக்கிற மாரி.
இந்த கையில போட்டு போட்டிருக்கிற மாதிரி இதை வந்து திருகுனா திறக்கும், புரியுதுங்களா?
ஆ, ஆ. ஆ. ஓ! ஆ.
அது மாதிரி காப்பா கட்டி நம்ம போட்டுக்கிட்டோம்னா சர்வகமும் சகலமும் நமக்கு வந்து வசியமாகும்.
ம். போட்டுக்கிட்டா. ஆ. வசியம். ம், ம், ம்.
ஏன் அப்படி சொல்றேங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த விநாயகர் இருக்கார் பாத்தீங்களா?
அதாவது ஆ, ஆ. ஆ.
இந்த விநாயகர் வந்து எல்லா எல்லா தேவதைகளுக்கும் முன்னாடி முதல்ல வந்து விநாயகர் உபாசனை தான் நம்ம வந்து எடுக்கணும்.
ம். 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 முதல் பூஜை அவருக்கு தான் கிடைக்குது.
அவருக்கு தான் எப்பயுமே எங்க நான் முதல் பூஜை அவருக்கு தான்
ஆ, எங்க போனாலும் முன்னுரிமை அவருக்கு தான். அப்ப நம்மளுக்கு இந்த முன்னுரிமை இதுல கிடைக்கும்.
இதுல கிடைக்கும். நீங்க எங்க போனாலுமே நீங்க ஒரு தேவதைகளை வசியம் பண்ணாலும் சரி, இல்ல சர்வ காரியம் ஜெயமாகணும், நம்ம எடுத்த காரியமெல்லாம் வெற்றியாகணும் அப்படின்னாலும் சரி, அப்படி இல்லை நம்ம ஒரு கூடுன கூட்டத்துக்கு போறோம், நம்மளுக்கு முதல் மரியாதை வேணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறவங்க சரி, இல்ல கடன் தொல்லை அதிகமா இருக்கு, கடன் பிரச்சனை இருக்கு, வீட்டுல என்னால வாழவே முடியல அப்படின்னு இருக்கிறவங்களுக்கும் சரி, எல்லா சர்வ காரியத்துக்குமே புரியுதுங்களா, இந்த விநாயகர் வசியமானது வந்து மிக சிறப்பா வந்து செயல்படும்.
ம். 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 வேணும். ஆ. இல்ல. ஆ. ம். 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 காப்பு. ம்.
சரிங்களா?
ம், ம்.
அது போக மட்டும் இல்லாம இந்த அருகம்புல்லோட மாந்திரிக செயல்கள் அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாளைக்கு இந்த அருகம்புல் மட்டும், சரிங்களா, அருகம்புல் மட்டும் விநாயகர் பாதத்துல நம்ம வந்து போட்டிருப்பீங்க இல்லையா, நீங்க கோயில்ல பார்த்துருப்பீங்க, மாலையா போட்டிருப்பாங்க, இல்ல விநாயகருக்கு இப்படி சாத்தி வச்சிருப்பாங்க, இப்படி சாத்தி வச்சிருப்பாங்க, அதெல்லாம் பார்த்துருப்பீங்க.
ம். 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 ஆமா. இப்போ மாலையா போடுறாங்க. அ ப பாதத்துல வச்சிருக்குறீங்க. ம். ஆமா. ஆமாங்க.
அதெல்லாம் பார்க்கும்போது என்னால நூத்தி எட்டு மூ கணுவெல்லாம் என்னால கொண்டு போக முடியலையா, என்னால தேடி பார்க்க முடியல, கிடைக்கல, இது எங்க
ம். கிடைக்கல. அது இப்ப எங்கேங்க எல்லாம் அ இந்த இந்த மருந்துகள் அடிச்சு கொன்னு தான் வச்சிருக்கிறாங்களே ஒழிய நூத்தி எட்டு மூலி நூத்தி எட்டு கணுகு ரேர், அதாவது புடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான்.
கொண்டுதான் வச்சிருக்கு. நூத்தி எட்டு கணுக்கு எங்க கொஞ்சம் கஷ்டம்தான்.
ரொம்ப அலைஞ்சு தான் புடிக்கணும்.
ஆஹ்
அதே மனிதன் கால் படாம இடங்கள் இருந்தா வேணா கிடைக்கும். அதே மனிதன் இருக்கிற இடத்துல பூரா எல்லாம் கெமிக்கல் அடிச்சு எல்லாம் மூலிகை பூரா கொன்னு வச்சிருக்கிறோம்.
ஆமா. ஆஹ் ஆஹ் அப்படி அப்படி இருக்கும்போது இப்ப என்ன பண்றது, நூத்தி எட்டு கணு கிடைக்கல, நான் என்ன பண்றது?
<laughs> ம். கிடைக்கல.
ஆனா எனக்கு வந்து சர்வ காரியமும் ஜெயமாகணும், எனக்கு தான் எங்க போனாலும் முதல் மரியாதை கிடைக்கணும் அப்படின்னு நம்ம வந்து நினைச்சிட்டு இருப்போம்.
ம். ஜெயம் ஆகணும். ம். ம். ம்.
இல்ல நம்ம கடன் பிரச்சனைகள் தீரணும், இல்ல ஒரு ஆள்கிட்ட போய் பணம் வாங்க போறோம், பணம் கொடுத்த பணம் வந்து கிடைக்கணும், ஏன்னா கடன் கே கடன் கேட்டு போறோம், அந்த கடன் வந்து நமக்கு வந்து கிடைக்கணும் அப்படின்னா ஒண்ணும் இல்லை, நம்ம வீட்டு பக்கத்துல எங்கேயுமே வந்து யாரு விநாயகர் கோயில் இல்லாத தெருவே கிடையாது.
ம். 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 கிடைக்கணும். ஆ. ம். எல்லா பக்கமும் இருக்கு. ம்.
எல்லா இடத்துலயுமே விநாயகர் கோயில் இருக்கும்.
ம்.
அந்த விநாயகர் கோயில அருகம்புல் சாத்தியிருப்பாங்க.
ம்.
அந்த சாத்தினதுல ஒரு கணு ஒரு புல்லு எடுத்து நல்லா ரோல் பண்ணி விநாயகர் ம மந்திரத்தை ஒரு பதினோரு டைம், அதுக்கு வந்து நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரத்தை நம்ம சொல்லிக்கலாம், எந்த மந்திரம் வேணாலும் சொல்லலாம், ஒண்ணு இல்ல, ஓம் கங் கணபதியே நமக அப்படின்னு ஒரு பதினோரு டைம் பதினோரு டைம் சொல்லிட்டு இந்த இதை எடுத்து இப்படி சட்ட சோப்புல வச்சுட்டு போனா நம்ம எந்த காரியத்துக்காக எடுத்துட்டு போறோமோ அந்த காரியம் வந்து கண்டிப்பா வந்து வெற்றியாகும்.
ஆ. ஆ. ம். ஆ. ம். ம், விநாயகர் காயத்ரியே கூட சொல்லலாம். ம். ம். ஏன் நமக்கு அவ்வளோதான். ம். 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 ஆ. ஆ. அந்த ஒரு தடவ மட்டும் தானா? இல்ல எப்பவுமே அதையும் வச்சுக்கலாமா?
நீங்க எந்தெந்த காரியத்துக்கு போறீங்களோ அப்ப அந்த நேரத்துக்கு போய் எடுத்துக்கணும்.
போறீங்களா அந்த அன்னைக்கு மட்டும் போய் பண்ணணும். இந்த ஒரே இது வந்து எல்லாத்துக்கும்.
ஒரே இது வந்து எல்லாத்துக்கும் இதாகாது, எல்லா இதுக்குமே.
அப்ப அந்த நூத்தி எட்டு கணு போட்டா எல்லா காரியத்துக்கும் வச்சுக்கலாம்.
ஆமா, அது எப்பயுமே பேசும், அது அன்னைக்கு போய் செய்யறது.
எப்பவுமே அது இப்ப பேசும். ஆ, இது வந்து அன்னன்னைக்கு செய்யறது. அப்பப்பக்கு உண்டான இது.
ஆமா ஆமா செயல்கள்.
ஆ, இது நல்ல முறையா இருக்கு. பரவால்ல.
ஏன்னா இது நல்ல முறை. அந்த நூத்தி எட்டு முறை இதுங்கும் போது பாத்தீங்கன்னா இது வந்து என்னன்னு கேட்டா அந்த நூத்தி எட்டு கணு உள்ளதை ஏன் நம்ம வந்து தேர்ந்தெடுத்து அதுக்கு அவ்வளவு இம்பார்ட்டன்ட் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப வந்து மாந்திரிகத்துல வந்து ஆஹ் பல தேவதைகளை வந்து உபாசனை எடுப்போம்.
ம். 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 ம்.
பல தேவதைகளை இப்போ உபாசனை, இப்போ ஒன்றும் இல்லை, காளி தேவியை உபாசனை எடுக்கிறோம்.
ம். ம்.
காளி தேவியெல்லாம் உபாசனை எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஆக்ரோஷமா வருவாங்க, புரியுதுங்களா?
ஆமாங்க.
ஒரு ரத்த காட்டேரி எடுக்கிறோம், ஒரு குட்டி சாத்தானை எடுக்கிறோம்.
ம். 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 ம்.
ஏன்னா எது எடுத்தாலும் சரி கொஞ்சம் ஆக்ரோஷங்கள்லாம் அதிகமாக வரும், புரியுதுங்களா?
ம். ம். வரும். ம்.
அதே மாதிரி இந்த க நம்ம சொன்ன மாதிரி இந்த நூத்தி எட்டு கணுவோட அந்த விநாயகர் உபாசனையோட நம்ம இருக்கும்போது பார்த்தீங்கன்னா விநாயகர் துணையோடு அந்த ஆக்ரோஷமெல்லாம் கம்மியாகி, புரியுதுங்களா, அந்த தேவதை வந்து இவங்க சொல்லுபடி கேட்கும், குறைச்சு நன்மையா மாறி நமக்கு நம்மளை கொடு
ம். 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 ஆ. ஓ! அந்த வேகத்த கொறச்சு, நன்மைக்கு நன்மையா நம்ம மாத்தி நம்மளுக்கு குடுத்துரும். அதாவது ஒரு காட்டாத்து வெள்ளத்த ஆத்து மாரி மாத்துறோம்.
ஆறு மாதிரி மாத்தி, புரியுதுங்களா, நம்ம சொல்லுபடி கேட்க வைக்கும்.
ஆ. ஆ அந்த அந்த ஆ ஆ அதாவது அது ஆறு தான், இது ஆறு தான்.
சொல்றது புரியுதுங்களா? ஆறு தான்.
அது காட்டாறு, இது நல்ல த- சமதளத்துல போற ஆறு.
ஆ
ஆ, ஒரு அருமை அருமை.
சமாதானத்துல போற ஆறு, புரியுதுங்களா?
ஆ.
இப்ப நம்ம சமாதானத்துல போற ஆறுல நம்ம வந்து நம்ம நினைச்ச மாதிரி நீச்சல் அடிச்சு நம்ம ஆறுல வந்துக்கலாம்.
எப்படி வேணாலும் நீச்சல் அடிச்சுட்டு போகலாம், வந்துக்கலாம்.
ஆனா காற்றாற்றுல போக முடியாது இல்லையா?
அதுல முடியாத தூக்கிட்டு போயிடும். ம்.
இப்ப மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா காளி உபாசனை எடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
காளி உபாசனை எடுப்பாங்க. பாத்தீங்கன்னா நான் டைரக்டா எனக்கு வந்து காளி உபாசனை வேணுங்கய்யா அப்படிம்பாங்க.
ம்.
நம்ம வந்து கொடுப்போம்.
ம். ம்.
கொடுத்தா அது என்ன ஆகுவாங்கன்னா டைரக்டா போய் காளி உபாசனை நம்ம வந்து இல்லை எனக்கு விநாயகர் உபாசனை அது ஒரு நாற்பத்தெட்டு நாள் பண்ண வேண்டியது இருக்கு.
ம்.
ஏன்னா அதுக்கப்புறம் வந்து நான் வந்து காளி உபாசனை எடுக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப லேட் ஆகுது, நான் டைரக்டா காளி உபாசனையே எடுத்துக்கிறேன் அப்படிம்பாங்க.
ம். ஆ.
அப்ப அந்த நேரத்துல என்ன பண்ணணும்னா சரின்னு சொல்லி அவங்க வந்து உபாசனை எடுக்கிறாங்க அப்படின்னா காளி தேவி வந்து ஆக்ரோஷமா வந்து இறங்கணும்னா அவங்களால தாமரிக்க முடியாது, தாங்கக்கூடிய பவர் இருக்காது.
ம். அதான் அந்த சக்தியை தாங்கக்கூடிய பவர் இருக்கணும். அது பத்து டன் வெயிட்ல வருதுன்னா நாம ஒரு டன் வெயிட் தாங்குற மாதிரி எப்படி எடுக்க முடியும்?
அது அந்த பவரை வந்து இந்த விநாயகருக்கு கொடுக்கும்.
அப்- அதை தாங்குற சக்தி இந்த இது கொடுக்கும் அப்படிங்கிறீங்க.
ஆக்ரோஷம் கோபம் அதிகமா இருக்கும். காளி தேவி ஆஹ் உபாசனை எடுத்தாலே ஆக்ரோஷங்கள் கோபங்கள் பயங்கரமா வரும்.
ஆ, ஆ, ம், ம்,
அடிக்கொருக்க சண்டைகள் சச்சரவுகள் அதிகமா வரும்.
ம்.
அப்ப எல்லாம் அந்த நேரத்துல எல்லாம் நம்ம இந்த விநாயகர் மந்திரத்தை படிக்கும் போது பாத்தீங்கன்னா அப்படியே சாந்தமாகும்.
இப்போ அஹ், காளி உபாசனை பண்றவங்க எல்லாமே கொஞ்சம் கோபமா இருப்பாங்க, ஆக்ரோஷமா இருப்பாங்கிறாங்களா?
உம் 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 அதெல்லாம் உண்மைதாங்க.
அது எப்படிங்க? அது உண்மையா? அதனாலதான் நீங்க நல்ல போர்ஸா பேசுறீங்களோ?
ஆமா, அப்படியெல்லாம் இல்லைங்க.
இல்ல, நீங்க பேச்சுலயே வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு கம்பீரம், அந்த ஒ- ஒரு போர்ஸ் வருது பாத்தீங்கன்னா அது அந்த காளியினுடைய அருள் தானா அப்படி கூட இருக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக அம்மாவோட அருள் இல்லாம அந்த போர்ஸ் அந்த ஒரு இதெல்லாம் வராது நமக்கு, புரியுதுங்களா?
ஆ, அப்போ உங்களுக்கு அருகம்புல்லுங்கிறது வந்து ஒரு அருமையான இதுதான்.
அருமையான இதுதான் உண்மையில.
ஆ, சரி.
நாங்க வந்து பாத்தீங்கன்னா விநாயகர் உபாசனை அப்படிங்கிறது வந்து முதல் நாங்க வந்து முறைப்படி போனவங்க, புரியுதுங்களா?
ஆ, ம்.
எதுவுமே வந்து குரு வச்சு முறைப்படி என்னுடைய குருநாதர்கள் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த முறைப்படி முதல்ல விநாயகர், அடுத்து வந்து அக அகஸ்தியர், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உடல்கட்டு திசைக்கட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஹ் காளிதேவி அப்படின்னு நாங்கள் முறைப்படி போகும்போது பார்த்தீங்கன்னா அப்படி முறைப்படி போய் நீங்கள் வந்து எனக்கு வந்து இவ்வளவு சவுண்டு அந்த எஃபெக்ட் அந்த ஃபோர்ஸ் இருக்குன்னு சொல்றீங்க.
குரு வச்சு பண்ணதுனால. ம், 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 ம்.
இதே இது முறை இல்லாமல் டைரக்டா காளி எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு எவ்வளவு சிக்கல்கள் எவ்வளவு பிரச்சனைகள் வரும்.
இல்ல, அது சொல்லியிருக்காங்க, எங்க தாத்தனே சொல்லியிருக்காரு. இந்த அருகம்புல்லும் அவரு சொல்லும் போதுங்க, அதே மாதிரி அந்த கா காளியினுடைய உபாசனை மத்தெல்லாம் பண்ணா அதனுடைய சக்தி தாங்க முடியாது.
ம் தாங்க முடியாதுன்னு இருப்பாங்க.
வந்து இறங்குச்சுன்னா நீ இது, ச- இப்ப காளி கோயில்ல சாமி ஆடுறவங்க அவங்களே தாங்க முடியாம என்ன ஆட்டம் வ- வருதுங்க அருள்.
ஆ
அது அப்ப யா- அது ச- அந்த அருள் வந்தாவே அப்படின்னா டைரக்டா காளி வந்து உடம்புல இறங்குனா எப்படி இருக்கும்? தாங்க முடியாது அது.
ஆ அப்படி இறங்கலாம். இது இது இதுக்கு இதுக்கு இதை பத்தி வந்து நான் வந்து ரொம்ப பேசணும். நான் உபாசனை அப்ப இப்ப இல்லை, நான் உபாசனை அப்ப பாத்தீங்கன்னா என்னுடைய குருநாதர் வந்து எங்களுக்கு வந்து தீட்சை கொடுத்துட்டாங்க.
ஆ, ம், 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 ம்,
தீட்சை கொடுத்துட்டு முறைப்படி நீங்க இப்படிதான் எடுக்கணும் அப்படின்ட்டாங்க.
ம், ம்,
நம்மளும் சரின்னு சொல்லிட்டு முத நாள் முத அகஸ்தியர் முத விநாயகர் எடுத்தோம்.
ம்,
அதுக்கடுத்து அகஸ்திய பெருமான் எடுத்தோம்.
ம்,
எடுத்துட்டு உடல் கட்டு திசை கட்டு எல்லாம் ஒவ்வொரு அமாவாசைக்கும் ஒவ்வொன்று எடுத்துட்டு வந்துட்டோம். எல்லாம் முடிஞ்சு அடுத்து வந்து காளி தேவி தான் நம்ம எடுக்க போறோம் அப்படின்ட்டு காளி தேவி உபாசனை எடுக்கிறோம்.
ம்,
எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா காளி தேவி வந்து முத நாள் வந்து எனக்கு அப்போ அதுல ஒரு ஆர்வம், காளி தேவியை வந்து நம்ம வந்து கண்ணில் பாத்துரும்டா, ஆஹ்
ம், ம். பாத்திரம்.
அ.
ஆர்வம், காளி தேவி இன்னைக்கு கண்ணில் பார்க்காம நம்ம வந்து இருக்கக்கூடாது ஏன்னா அப்படின்ட்டு உபாசனை எடுக்கிறோம், கண்டிப்பா காளி தேவியை பார்க்குறோம் அப்படின்ட்டு நம்ம ஒரு அந்த ஒரு ஆர்வம் அது யாருக்குமே இருக்கும்.
அ. அ. ம். ம். ம்.
புதுசா அந்த ட்ரை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஆர்வம் வந்து எல்லாத்துக்குமே இருக்கும்.
ம். ம்.
அந்த ஆர்வத்தில் நானும் வந்துக்கிட்டு சரி காளி தேவியை கண்டிப்பா பார்த்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறோம்.
ம். ம்.
சரின்ட்டு உபாசனைக்கு உட்காந்தாச்சு.
ம்.
உபாசனைக்கு உட்காந்தா எங்க குருநாதர் சொல்லி கொடுத்தது ஒரு நாளைக்கு நூத்தி எட்டு டைம் சொன்னா போதும் அப்படின்னு எங்க குருநாதர் சொல்லி கொடுத்தாரு.
ம். ம். போதும். ம்.
நான் வந்துக்கிட்டு அந்த ஆக்ரோஷத்தை நம்ம எப்படியா நேரடியா பார்க்கணுமே, அப்ப கொஞ்சம் குயிக்கா சொல்லுவோம் அப்படின்னு நிறைய சொல்லுவோமே அப்படின்ட்டு நிறைய சொல்லுவாங்க, சீக்கிரம் வந்துருவாங்களே ஆனா அப்படின்ட்டு என்ன பண்ணேன், நூத்தி எட்டு டைம் சொல்றத இருநூத்தி எட்டு டைம் இருநூத்தி பதினாறு டைம் சொன்னேன்.
ம். ம். நெறைய சொல்ல சீக்கிரமா அடிச்சிடலாம். ம். ம், ம். அப்படியே டபுள் மடங்கு.
டபுள் மடங்கு சொன்ன போதும் அப்படியே நான் டபுளா சொல்லிட்டேன்.
அ நூத்தி எட்டு நாள் ஐம்பத்தி நாலு தான் சொன்னா போதும்ல. எப்படி மடக்கிட்டீங்க? அ. ம்.
இருநூத்தி எட்டு தடவை சொல்றேன். முத நாள் இருநூத்தி எட்டு தடவை சொன்னோன்னே ஒண்ணுமே எனக்கு தெரியல, ஒண்ணுமே எனக்கு தெரியல.
ம். ம். ம்.
என்னடா இது இருநூத்தி எட்டு டைம் சொல்லிட்டோம், அம்மாவே வரல, சரி ஓகே விடு அப்படின்ட்டு பூஜையை முடிச்சுட்டு ம படுத்தாச்சு.
ம். ம். ம்.
மறுபடியும் என்ன பண்ணா
ம்.
மறுபடியும் வந்து இன்னைக்கு வந்து நேற்று இருநூத்தி பதினாறு தடவை தானே சொன்னோம், இன்னைக்கு அதை அதை அதவே டபுளா போடு அப்படின்ட்டு நாலு மடங்கா போடுன்ட்டு நாலு.
ம். மூணு மடங்கா பாத்தரலாமா? நாலு மடங்கா பாத்துரலாங்க. ம்.
இப்ப அந்த ருத்ராட்ச மலை வந்து நூத்தி எட்டு புரியுதுங்களா, நூத்தி எட்டு ருத்ராட்ச மலை, இதவே நாலு தடவை சுத்து போட்டு.
அ. ம், ம். ஓ! ஒரு ஒரு ரவுண்டுக்கு நூத்தி எட்டு சுத்து. அ.
ஆமா, இதை இது நாலு தடவை நான் சொன்னேன்.
ம்.
சொல்ல அப்பயும் ஒன்றும் தெரியல.
ம்.
ரெண்டாவது நாள் என்னடா இது ஒண்ணுமே இல்லையே அப்படின்ட்டு விட்டேன்.
ம். ம்.
மூணாவது நாள் பார்த்தீங்கன்னா இதே தான் என்ன பண்ணேன், சரி இந்த டைமு அதை இன்னும் ரெண்டா மாற்றுவோம் அப்படின்ட்டு ஆறுநூறு தடவை ஆறு தடவை புரியுதுங்களா, ஆறு தடவை க பண்ணுவோம் அப்படின்ட்டு ஆறு தடவை படிக்கிறேன்.
ம். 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 ம்.
அஞ்சு தடவை படிச்சுட்டேன்.
ம்.
அஞ்சு தடவை இந்த ருத்ராட்ச மாலையிலே சுற்றி சுற்றி நூற்றி எட்டு நூற்றி எட்டு அஞ்சு நூற்றி எட்டு முடிஞ்சுச்சு.
சுத்திட்டீங்க. அஞ்சு ரவுண்டு வந்துட்டீங்க.
அஞ்சு ரவுண்டு முடிஞ்சுச்சு.
ம்.
ஆறாவது ரவுண்டு பாதி போயிருக்கு.
ம்.
ஐம்பத்தி நாலு வந்திருக்கிறேன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அப்படியே உடம்புல வந்து இறங்குனவங்க தான்.
ம்.
நான் இப்போ உட்காந்து தியானம் பண்ண மணிக்கு தான் நம்ம வந்து இது பண்ணுவோம், மந்திரத்தை வந்து சொல்லிக்கிட்டு இருப்போம்.
அ. ம்.
உடம்புல வந்து இறங்கி அப்படியே என்ன என்னவே ஆளை வந்து மேலே தூக்கிடுச்சு, என்னவே ஆளை மேலே தூக்கிருச்சு.
ம். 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 ம், ம்.
மேலே தூக்கி என்னால் ஒரு நிமிஷம் என்னால் மந்திரமே படிக்க முடியல.
ம், ம், ம்.
அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் பேலன்ஸ் பண்ணி உட்காந்து உட்காந்து நான் அம்மா இந்த மாதிரி முடிச்சே முடிச்சிட்டேன், இந்த குறையும் நான் முடிச்சுட்டு போயிடுறேன், இந்த ஆறு சுத்தி கரெக்டாக முடிக்கணும் இல்லையா, ஏன்னா இந்த குறையும் முடிச்சுட்டு போயிடுறேன் அப்படின்ட்டு.
அ. ம். அ. அ. முடிக்கணும்.
அதுக்கப்புறம் அம்மாட்ட கெஞ்சி கூத்தாடி ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ரிலாக்ஸ் ஆகி என்னால் திசை கட்டு நான் எப்படி இருந்தேன்னு எனக்கே தெரியல, அந்த மாதிரி வந்துருச்சு அந்த மாதிரி வந்துருச்சு.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா, அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு ரிலாக்ஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு அந்த குறையை முடிச்சுட்டு விறு விறுன்னு போய் பெட்ஷீட்டை இழுத்து போட்டு படுத்து வந்தேன்.
ஐம்பத்தி நாலு ம். ம்.
அப்படியே கம கம அந்த காளி தேவி வந்தாலே அது ஒரு வாசம்,
வாசன.
ம். அது ஒரு மணம்.
அந்த மனம், அந்த சுடுகாட்டோட மனம், புரியுதுங்களா?
ம். ம், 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 ம்.
அந்த வாசம் வந்து நம்மளை வந்து தூங்கவே விடலை விடிய விடிய, புரியுதுங்களா?
ம்.
அதுக்கப்புறம் அதுக்கு ஏன் இப்படி இதுக்கு நான் இந்த இந்த காரணத்தை எதுக்காக நான் சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த விநாயகர் வசியம் சொல்றோம் பாத்தீங்களா, அந்த விநாயகர் வசியங்கிறது வெரி வெரி இம்பார்ட்டன்ட், ரொம்ப ரொம்ப முக்கியம், பண்ணிக்கணும்.
பண்ணிக்கணும்.
நான் அவ்வளவு தூரம் பண்ணி இருந்த எனக்கே இவ்வளவு தூரம் இந்த ஆமா ஆஹா ஆஹா விநாயகர் உபாசனை செஞ்சு அந்த அளவுக்கு விநாயகர் உபாசனை செய்யாம டைரக்டா போய் அந்த காளி தேவியை நம்ம வந்து எடுத்தோம்னா நம்ம டிரான்ஸ்பாரத்துல கை வைக்கிற மாதிரி ஆஹ் பவரு.
அந்த அளவுக்கு பண்ணுது. அது பண்ணியிருந்தீங்கன்னா, இந்த அளவுக்கு இல்ல. உங்களுக்கு காமா இருந்திருக்கும். ஆ. அந்த அளவுக்கு. ஓ! சரி, சரி. பண்ணிருந்தா ம் டைரக்ட்டா பவரு உள்ள இறங்கிரும்.
ஆமா, புரியுதுங்களா?
<chuckles> அ.
டிரான்ஸ்பாரத்துல கை வைக்கிற மாதிரி சொல்றது புரிஞ்சுங்களா?
அ. சரி. மிக அற்புதம். ம்.
அதனாலதான் சொல்றேன், இந்த விநாயகர் அவசியம்ங்கிறது மிக மிக முக்கிய மாந்திரிகத்துல.
முக்கியம். அப்ப அருகம்புல்ல வச்சு நம்ம இந்த அளவுக்கு பண்ணலாம்.
அந்த விநாயகர் வசியத்துக்கு இந்த அருகம்புல் வந்து ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.
ம். ம். பயனுள்ளதா சரி.
சரிங்களா?
நல்லது.
உம் விநாயகர் வசியம் வந்து மிக மிக முக்கியமா இருக்கும், புரியுதுங்களா?
ம், ம்.
அதனால மாந்திரிகத்துக்கும் அருகம்புல்லுக்கும் ரொம்ப ரொம்ப தொடர்பு இருக்கு.
ம்.
சரிங்களா?
ம்.
ஓகே, ரொம்ப சந்தோஷம். நீங்க வந்து எங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ம். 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 நல்லது.
சரிங்களா?
ம்.